பெருமதிப்புக்கும் உரிய அருமை தாய்மார்களே, அன்பு சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கேமரா போட்டு கொஞ்சம் ஓரம் வர முடியுமா?
இடமே இல்லைண்ணா.
இல்ல, நீங்க அதை நிக்கும் பொழுது நீங்க ஓரம் வர முடியுமா? நீங்க ஆட்கள் இல்ல, சேர் போட்டு உட்கார சொல்லலாம். வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை எழும்பூர் தொகுதியில் ஒவ்வொரு பகுதியிலும் சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற அடிப்படையில் நிகழ்ச்சிகளை கொண்டாட வேண்டும் என்று முடிவெடுத்து மாண்புமிகு முதலமைச்சருடைய கட்டளைக்கிணங்க அவருடைய பிறந்த நாளை மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்க வேண்டும் என்று உத்தரவிட்டதன் அடிப்படையில் ஒவ்வொரு பகுதியிலும் மக்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகளை வழங்குகிற நிகழ்ச்சியாக தான் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறோம்.
பாஸ்கரன் பாஸ்கரன்.
அந்த வகையில் இந்த பகுதியில் இந்த நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்வதற்கு உறுதுணையாக இருந்து வருகிற எழும்பூர் தெற்கு பகுதி கழகத்தினுடைய முன்னாள் செயலாளர் அருமையண்ணன் விஜயகுமார் அவர்களே, சென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய ஆதி திராவிட நலப்பிரிவினுடைய துணை அமைப்பாளர் சுந்தரராஜன் அவர்களே, கணேசன் அவர்களே, முரளி அவர்களே, பிரகாஷ் அவர்களே, சுபத்ரா அவர்களே, பூங்குடி அவர்களே, கந்தன் அவர்களே, வெற்றிவேல் அவர்களே, கலையரசன் அவர்களே, வேலு அவர்களே, அண்ணன் புரசை குமார் அவர்களே, விஸ்வநாதன் அவர்களே, மருதன் அவர்களே, கமலக்கண்ணன் அவர்களே, காந்தி அவர்களே, சீனிவாசன் அவர்களே, முத்துலட்சுமி அவர்களே, இந்திரா அவர்களே, பகுதி இளைஞரணி துணை அமைப்பாளர் சுகுமாரன் அவர்களே, தெற்கு பகுதியுடைய இளைஞரணி துணை அமைப்பாளர் சிலம்பரசன் அவர்களே, தேவநிதி அவர்களே, புஷ்பராஜ் அவர்களே, சந்தோஷ்குமார் அவர்களே, விஷால் அவர்களே, ஜெய சரவணன், பழனி, ஆனந்தன், செந்தில், விஜயகுமார், குணசேகரன், அசினா பேகம் உள்ளிட்ட வருகை தந்திருக்கக்கூடிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அன்பு தோழர் வெங்கடேசன் அவர்களே, அன்பு சகோதரி கண்ணகி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு சகோதரி கண்ணகி உள்ளிட்ட வருகை தந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து ஒவ்வொரு பகுதிக்கும் வந்து இது போன்ற நலத்திட்ட உதவிகளை கொடுப்பதன் மூலமாக ரெண்டு விஷயம். ஒண்ணு, நேரடியா நான் வந்து உங்களை பார்த்து நலத்திட்டம் கொடுக்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, எம்எல்ஏவை சந்திப்பதற்கு அடிக்கடிக்கு ஏற்படுகிற வாய்ப்பு. ஏற்கனவே இதே இடத்துல ஒரு முகாம் ஒன்று நடத்தி நீங்க எல்லாரும் வந்தீங்க. உங்களுக்கு தேவையான குறைகள் என்ன என்பதெல்லாம் நீங்க என்கிட்ட சொன்னீங்க. எதுக்கு நிறைய அக்காலாம் உட்காந்துக்கிறாங்க, என்கிட்ட வேகமா பேசினாங்க. இங்க வந்து அந்த பாதாள சாக்கடை கழிவுநீர் போறதுக்கு சரியா இல்லை, வழி இல்லைன்னு சொன்னாங்க. அதன்படி இமீடியட்டா பூமி பூஜை போட்டு அதற்கான வேலைகளை நம்ம செஞ்சிருக்கிறோம். இந்த டாய்லெட்டுக்கும் மழைநீர் வடிகாலுக்கும் சேர்த்து ஒரே கால்வாயில கொடுத்துருக்குறாங்க. அது சிரமமா இருக்குன்ற என்னுடைய கவனத்துக்கு வந்திருக்கு. அதையும் நான் பிரிச்சு கொடுக்க சொல்லி நான் மாநகராட்சி அதிகாரிகளுக்கும் குடிநீர் வழங்கல் துறை அதிகாரிகளுக்கும் நான் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி உள்ள வந்து நமக்கு கழிவுநீர் போறதுக்கான பைப்பு போதுமான அளவுக்கு இல்லை. அதுக்கு உள்ள வரைக்கும் போறதுக்கான ஏற்பாடுகளை கடந்த வாரம் அதிகாரிகள் வந்து என்னிடத்துல வந்து பேசி அதற்கான ஒப்புதலை வாங்கியிருக்கிறாங்க. இங்க அதிகாரிகள் வந்திருக்கிறாங்க, அவங்களும் நான் பேசியதெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்காங்க. கடந்த வாரம் என்னோட அலுவலகத்துல வந்து என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலாம்ன்றதெல்லாம் கலந்து ஆலோசனை பெற்றிருக்கிறாங்க. அவங்க வந்து பரவலா இருக்கக்கூடிய பெரு அகலமா இருக்கிற இடத்துல நான் கொண்டு போயிடுறேன், மீதி குறுகிய இடத்துல என்னால கொண்டு போக முடியாதுன்னு சொன்னாங்க. அதனாலதான் நான் என்ன சொன்னேன், நம்ம பூபதி நகர்ல பாதி தூரத்துக்கு இந்த பக்கம் தண்ணி ஃப்ளோ மாதிரியும் மீதி தூரத்துக்கு அந்த பக்கம் ஃப்ளோ வைக்கிற மாதிரி வச்சா எல்லா ஏரியாவும் கம்ப்ளீட் ஆகும்ன்ற ஒரு சஜஷனை சொல்லியிருக்கேன். எனவே உங்களுக்கு இந்த கழிவு நீர் பிரச்சனையும் சரி அல்லது இந்த பொது கழிப்பிட பிரச்சனையும் சரி ஓரளவுக்கு உங்களுடைய கோரிக்கையை ஏற்று நிறைவேற்றிருக்கிறேன். அது மட்டுமல்ல, நீங்க இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு பட்டா வேணும்னு சொல்லிட்டு கடந்த முகாம் போது என்கிட்ட மனு கொடுத்தீங்க, ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா? எல்லாரும் கொடுத்த மனு எல்லாம் பஞ்சா நான் வந்து என்னுடைய ஆபீஸ்ல வந்து கொடுங்கன்னு சொன்னேன். அங்க இந்த தம்பி சுபத்ரா வந்தாங்க. அப்புறம் அந்த தம்பி பேர் என்ன? சுரேஷ், அவன் பேர் என்ன? ராஜேஷ். ஆமா, ராஜேஷ் எல்லாரும் வந்து என்கிட்ட கொடுத்தாங்க, என்னுடைய ஆபீஸ்க்கு வந்து பார்த்து கொடுத்தாங்க. அது எல்லாத்தையும் ப்ராசஸ் பண்ணி இன்னைக்கு சென்னை மாநகரத்துல பட்டாக்கள் கொடுப்பதற்கு ஒரு தடை இருந்தது. கடந்த ஆட்சி காலத்துல சென்னை மாநகரத்துல வசிக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பட்டாலாம் கொடுக்க கூடாது அப்படின்னு அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்க. இன்னைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா எம்எல்ஏஸும் எல்லா பகுதியிலும் இது போன்ற பிரச்சனை இருக்கிறது என்பதை வந்து மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போனதுனால மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில ஒரு கமிட்டியை உருவாக்கி அந்த கமிட்டியின் மூலமாக என்னுடைய எழும்பூர் தொகுதியில எங்கெங்கெல்லாம் பட்டா வழங்கப்பட வேண்டும் என்ற பட்டியலை கொடுத்ததன் அடிப்படையில இந்த பகுதிக்கும் பட்டாவளை கொடுப்பதற்கான ஒரு ஆணையை இந்த பிப்ரவரி இந்த கேபினட்ல முடிவு பண்ணி இருபத்தி ஒண்ணு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு ஆணை போட்டிருக்கிறாங்க. இது கார்பரேஷனுடைய பகுதி, கார்பரேஷன் லேண்ட், கார்பரேஷன் பொது பகுதியா இருந்தா கூட பட்டா கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆணை போட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு காலையில கூட நான் ரெவன்யூ மினிஸ்டர் சட்டசபையிலிருந்து அவருடைய அறை அறைக்கு போய் பார்த்து ரெவன்யூ செக்ரட்டரி பார்த்தேன். ரெவன்யூ செக்ரட்டரி இதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட ஜிஓ நகலை என்னிடத்தில் கொடுத்திருக்கிறாங்க. நேற்றைக்கு மாநகராட்சி ஆணையரிடத்தில் தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறேன். இதெல்லாம் உடனடியாக மாநகராட்சி வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் கொடுக்கணும். அடுத்த கூட்ட கவுன்சில்ல இதெல்லாம் நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் கொண்டு வந்ததுக்கான நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. எனவே நீண்ட நாள் பிரச்சனை, நாற்பது ஐம்பது வருஷமா இருக்குமாமா பட்டா பிரச்சனை இருக்குமாமா? இதை எல்லாத்தையும் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் இங்கே மக்களுக்கு கொடுப்பதற்கான உத்தரவை போட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தலில் நான் வரும்போது இந்த பகுதியில எனக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கொடுத்தீங்க. என்ன உங்க வீட்டு பிள்ளையா நீங்க பாவிச்சு நீங்க எல்லாம் என்னை வந்து வரவேற்பு கொடுத்து அன்பு செலுத்தி எனக்கு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் எனக்கு வெற்றி பெற செஞ்சீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து எழும்பூர் வரலாற்றுல முப்பத்தி எட்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்தை ஜெயிக்க வச்ச பெருமை உங்களை மட்டும்தான் சாரும். அந்த வகையில தேர்தலின் போது என்னிடத்தில் கொடுக்கப்பட்ட கோரிக்கைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி வருகிறோம். மிகப்பெரிய பிரச்சனை பட்டா பிரச்சனை தான். இங்க நம்ம எம்எஸ் நகர் இருக்கு, அங்க பட்டாக்களை நீங்க கொடுத்திருக்கிறோம். பழைய புதிய பூபதி நகரா இருக்கும், அதுக்கு பட்டா ப்ராசஸ் ஆயிருக்கு. சாஸ்திரி நகர்ல பட்டா கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், நடேச நகர்ல பட்டா கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்ப சாமி சாமி ரெட்டி போறோம் அந்த கார்பரேஷன்ல அவங்களுக்கும் உங்களுக்கும் சேர்த்து பட்டா வரப்போகுது. புல்லாபுரத்துல எழுநூறு எட்நூறு வீடு இருக்கு, அவங்களுக்கும் பட்டாக்களை ஏற்பாடு பண்ணி பட்டா கொடுத்துருக்கோம். நீங்க டிவி தொலைக்காட்சி நியூஸ்ல பாத்துக்கலாம். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சரே வந்து இங்கே பச்சையப்பாஸ் காலேஜ் எதிர்த்த மாதிரி அந்த கிரவுண்ட்ல வந்து ஆயிரக்கணக்கான பேருக்கு பட்டா கொடுத்தார். அதே மாதிரி செஞ்சியார் ஸ்கூல்ல ஆயிரக்கணக்கான பேருக்கு பட்டா கொடுத்தார். அதே மாதிரி வந்து உங்களுக்கு அம்பத்தூர்ல ஒரு நிகழ்ச்சி நடத்தி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் ஒரு பட்டா வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. இந்த ஆட்சி வந்த பிறகுதான், திராவிட மாடல் ஆட்சி வந்த பிறகுதான், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகுதான் பட்டாக்கள் வழங்குகின்ற நிகழ்ச்சி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இது உங்களுடைய அரசாங்கம், உங்களால் உருவாக்கப்பட்ட அரசாங்கம், குறிப்பாக பெண்களுக்கான அரசாங்கம். இன்றைக்கு மகளிர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் பேர் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாடு முழுவதும். ஆனால் ஒரு சிலருக்கு கிடைக்கவில்லை. ஏற்கனவே பதிவு செஞ்சவங்களுக்கு வரல. அந்த பதிவு செஞ்சு ரிஜெக்ட் ஆனவங்களுக்கு வராதவங்களுக்கும் சேர்த்து கொடுக்கப்படும் என்பதை இன்றைக்கு சட்டமன்றத்தில் சொல்லியிருக்கிறார்கள், பட்ஜெட்ல சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலமா நம்ம வீட்டு பொம்பளை பிள்ளைங்க மாசம் ஆயிரம் ரூபாய் காலேஜுக்கு போகும்போது வாங்குறாங்க. தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமா நம்மளுடைய ஆம்பளை பசங்க மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க. மகளிர் விடியல் பயணம் இன்னைக்கு பிற மாநிலங்கள்ல இன்றைக்கு வந்து வட மாநிலங்கள்ல பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்கிற மாநிலங்கள்ல, இன்னும் சொல்ல போனா பாரதிய ஜனதா சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட என்னிடத்துல பேசும்போது கூட இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை தான் அவர்களுடைய மாநிலத்திலும் நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள், அது வெற்றி கண்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு ஒன்றிய மத்திய மோடி அரசு, ஒன்றிய அரசு மத்திய அரசு வேணாம், ரொம்ப கஷ்டமா இருக்கும். மோடி அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய வரி பணத்தை கொடுக்கல. பள்ளி கல்விக்கு கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாயை கொடுக்கணும். வருஷ வருஷம் கொடுக்கணும். ஏன் கொடுக்கணும்? நாம வரி கட்டுறோம். நாம வரியெல்லாம் வசூல் செய்யற மோடி அரசாங்கம் நமக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கணும். கொடுக்கணுமா இல்லையா? அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் என்ன எதுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க? நீ ஒரு கையெழுத்து போடும் நம்ம தலைவரை கேட்கிறாங்க. என்ன கையெழுத்து? இந்திய கட்டாயம் படிச்சாதான் உங்க பள்ளிக்கூடத்துல இருக்கிற பசங்களுக்கு எல்லாம் படிப்பு சொல்லி கொடுக்கறதுக்கு. முதலமைச்சர் என்ன சொன்னார்? கலைஞருடைய மகன், முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய மகன், தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கைதான். ஒண்ணு ஆங்கிலம் படிப்போம், தமிழ் படிப்போம், யாருக்கு என்ன லாங்குவேஜ் வேணுமோ அவங்க விருப்பத்துக்கு மூணாவதா படிச்சுக்கிட்டோம். ஆனா ஹிந்தி படிச்சாதான் கட்டாயம் சொல்லி என்ன நிர்பந்தப்படுத்தி என்னிடத்துல கையெழுத்து வாங்க முடியாது. அப்படிப்பட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் நீ எனக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நானே கொடுக்குறேன்னு சொல்லி இந்த பட்ஜெட்ல தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை அறிவித்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி பள்ளிகளுக்கு. என்ன பண்றான் மோடி அரசாங்கம்னா, பணம் கொடுக்கறத நிறுத்திட்டா நிர்வாகம் பண்ண முடியாது. ஒண்ணு இல்ல, உங்க குடும்பத்துல வீட்டுல இருக்கிற கணவர் சம்பாதிச்சு கொண்டு வந்து பணத்தை கொடுத்தா நம்ம குடும்பம் நடத்துவோம், கரெக்டா? அதே பணம் கொடுக்கலாம் என்ன பண்ணுவீங்க? வறுமை ஏற்படும், கஷ்டம் ஏற்படும், டென்ஷன் ஆகும், குடும்பத்துல சண்டை ஏற்படும். அட்லாஸ்ட் என்ன பண்ண முடியும்? அவர் என்ன சொல்றாரு அதை கேட்டு போன நிலைமை வரும். எப்போ நம்மளால சம்பாதிக்க முடியாதுன்ற ஒரு பெண்ணா இருந்தா. அதே நீங்க நீ என்னடா என்ன வந்து கொடுக்க மாட்டேங்கிற, என்ன வந்து நசுக்கிற, என்கிட்ட ஒண்டி கொண்டு நிக்கிறியா, நீ கொடுக்கலன்னா பரவாயில்ல, நான் போய் சம்பாதிச்சு என் பிள்ளைகளை காப்பாத்தணும்னு சொல்லி நினைக்க மாட்டீங்களா இல்லையா? அந்த மாதிரிதான் நம்மளுடைய முதலமைச்சர் மோடி, நீ கொடுக்க மாட்டேன்னா பரவாயில்ல, என்னுடைய மக்களை காப்பாற்றுவதற்கு நான் சொந்த வருவாயை ஈட்டி நான் தமிழ்நாட்டுக்கான தேவை திட்டங்களை தந்து கொண்டிருக்கிறேன், தருவேன் என்று சொல்லி இன்னைக்கு கொடுக்கிறார். மாசம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உதவித்தொகை திட்டத்துக்கு கொடுக்குறாருமா, புதுமை பெண் திட்டத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாருமா, தமிழ் புதல்வன் திட்டத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாருமா, முதியோர் உதவித்தொகை கொடுக்குறாங்கம்மா, மாற்றுத்திறனாளி உதவித்தொகை கொடுக்குறாங்கம்மா. இந்த காசெல்லாம் மக்களுக்கான காசு. இதை கொடுக்கறத நிறுத்தணும்னா இதை முதலமைச்சர் கொடுக்காம செய்யணும்னா அப்ப மோடி பணம் கொடுக்கறத நிப்பாட்டார். அப்ப நான் பணம் கொடுத்தாதானே நீ எல்லாம் செய்வ, அப்ப நீ செஞ்சு நல்ல பேர் வாங்கினீங்கன்னா திமுக தானே வளரும், திமுக வளரக்கூடாது, என் பிஜேபி கட்சி தான் வளரணும் அப்படின்னு நினைச்சு நான் பணம் கொடுக்க மாட்டேங்கிறார். அப்போ தலைவர் என்ன பண்றார், உங்க கட்சி இங்க வளர்றதுக்கு உங்க கொள்கை வளர்றதுக்கு இங்க ஆள் இல்லடா, நாங்களாம் இங்க இடம் இல்ல, நீ பணம் கொடுக்கலாம் பரவாயில்ல, என் தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் பணத்தை உருவாக்கி கொடுக்கிறேன்னு சொல்லிதான் இவ்வளவு சிரமத்துக்கு இடையில இந்த திட்டங்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. தயவு செய்து ஏதோ பட்ஜெட் போடுறாங்க, நமக்கு பணம் கொடுக்குறாங்க, நமக்கு திட்டம் கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சிடாதீங்க. ஒன்றிய அரசாங்கம், மோடி அரசாங்கம் நமக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கல. நாம ஒரு ரூபாய் வரி கட்டுறோம்னு வச்சுக்க, நமக்கு வெறும் இருபத்தி ஒன்பது பைசா தான் கொடுக்குறாங்க. எவ்வளவு? வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. ஆனா உத்தரப்பிரதேசத்துக்கு ரெண்டு ரூபா மூணு ரூபா கொடுக்குறாங்க, பீகாருக்கு நாலு ரூபா அஞ்சு ரூபா கொடுக்குறாங்க. அப்ப ஒரு ரூபா நம்ம கிட்ட வாங்கிக்கலாம். அதே மாதிரி வந்து உத்தரப்பிரதேசத்தையும் ஒரு ரூபா வாங்குறாங்க, பீகார்கிட்டையும் ஒரு ரூபா வாங்குறாங்க. ஆனா நமக்கு இருபத்தி ஒன்பது பைசா கொடுக்குறாங்க, ஆனா அவங்க தான் நாலு ரூபா அஞ்சு ரூபா கொடுக்குறாங்க. எது விதத்துல நியாயம்? அதே மாதிரிதான் இன்னைக்கு நாடாளுமன்ற தொகுதியினுடைய நம்பரை குறைக்கிறாங்க. எதுக்கு குறைக்கணும்? தென் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, தெலுங்கானா இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் எனக்கு தேவையே இல்லை, நான் வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை வச்சு நான் ஆட்சி அமைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மக்கள் தொகை அடிப்படையில நாடாளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கையை மாற்றம் செய்வதற்காக தொகுதி எல்லை மறு வரையறை அப்படின்னு சொல்லி செய்யறாங்க. நீங்க வந்து குழந்தைகளை கம்மியா பெத்துக்கணும், ஒரு புள்ள பெத்துக்கணும், இல்ல ரெண்டு புள்ள பெத்துக்கணும்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் உத்தரவு போட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல. நாம எல்லாம் பேச்சை கேட்டு வீட்டுக்கு ரெண்டு பிள்ளைங்களை கட்டி அளவா நம்ம குடும்பத்தை நடத்துறோம். அதனாலதான் நம்ம எல்லாம் இன்னைக்கு வறுமை கோட்டில இருந்து வெளியில வந்திருக்கோம். ஆனா வடநாட்டுல வச வச பிள்ளைங்களை பெற்று போட்டுட்டு இன்னைக்கு மக்கள் தொகை அடிப்படையில நாடாளுமன்ற உறுப்பினர் கொடுப்போம்னா அப்ப இன்னைக்கு தமிழ்நாட்டுல முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர், மோடி சொல்ற கணக்கை பார்த்தா எட்டு உறுப்பினரை குறைச்சா நமக்கு முப்பத்தொன்னா குறைஞ்சிடும். அதே மாதிரி கேரளாவுக்கு பத்து குறையுது, கர்நாடகாவுக்கு பன்னெண்டு குறையுது, தெலுங்கானாவுக்கு குறையுது, ஆந்திராவுக்கு குறையுது. இதெல்லாம் குறைஞ்சா என்ன ஆகும்னா நமக்கான நண்பர்கள் எண்ணிக்கைகள் ஒரு இடத்துல பத்து பேர் போய் நின்று பேசுறதுக்கு ரெண்டு பேர் நின்று பேசுறதுக்கு எப்படி இருக்கும்? பத்து பேர் போய் நின்று பேச பலமா இருக்கும். நீங்க அக்கா நாலு பேர் போய் பத்து பேரை போய் நீங்க கொஞ்சம் ஒரு இழுத்து புடிச்சு போட அடிச்சே அதெல்லாம் அது ரெண்டு பேர் போனா மாட்டிப்பீங்க. அந்த மாதிரிதான் தென்னகத்தில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் நிறைய பேர் போனாங்கன்னா நம்ம நமக்கான உரிமைகளை நம்ம வந்து பாதுகாக்க முடியும். மோடி என்ன சதித்திட்டம் பண்ணிருக்கிறாருன்னா, இந்தி பேசுற மாநிலத்தை வரைக்கும் நல்ல விச வசம் பிள்ளைகளை பெற்று போட்டு மக்களை பெருசா மக்கள் தொகை உருவாக்கி இருக்கிற காரணத்தால அங்க இருக்கிற எம்பிசே போதும், சவுத் இந்தியால இருக்கிற எம்பி இல்லாம நான் ஆட்சிக்கு வந்துடுறேன் அப்படின்ற நோக்கத்தோடு இன்னைக்கு தொகுதி எல்லை வரைகளை சீரை தொகுதி எல்லை மறுவரை செய்யற இந்த வேலையை செய்யறாங்க. சார், இதனால நமக்கு என்ன சார் கஷ்டம் நீங்க நினைக்கலாம். இன்னைக்கு நாற்பது எம்பி இருக்கும் போதே நாம கட்டுற வரிப்பணத்துல கொடுக்க மாட்டாங்கன்னா மோடி நம்மளுடைய முப்பத்தோரு எம்பியா குறைச்சா நம்மளை மதிய விட மாட்டான். அப்போ ஒன்றிய அரசு ரெண்டு பிள்ளைங்களுக்கு மேல பெறக்கூடாது, கத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லி நீ சட்டம் போடுற. அந்த சட்டத்துக்கு கட்டுப்பட்டு தமிழ்நாடு சட்டத்தை உட்பட்டு சட்டத்தை வந்து மதிச்சு நாம ஒரு வீட்டுக்கு ரெண்டு பிள்ளைங்க அப்படின்னு நம்ம கல்யாணம் பண்ணி குழந்தைகளை பெற்றிருக்கிறோம். ஆனா நீ பர்த் கண்ட்ரோல நீ வந்து நடைமுறைப்படுத்த சொல்லிட்டு குழந்தைங்க அளவா வைக்கணும்னு சொல்லிட்டு, ஆனா மக்கள் தொகை அடிப்படையில குடும்ப கட்டுப்பாட்டை பத்தி என்னன்னே தெரியாத வட வட மாநிலங்கள் இருக்கிறவங்கன்னா அதிகமான ஜனத்தொகை இருக்குது, அவங்களுக்கு அதிகமான எம்பி கொடுக்க இதெல்லாம் பேசுறோம். வெறும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து ஒரு நாலு நலத்திட்டத்தை கொடுத்துட்டு உங்ககிட்ட ஓட்டை வாங்கிட்டு திமுக மறுபடியும் ஆட்சிக்கு அமைக்கின்ற கட்சி திமுக அல்ல. அடுத்தடுத்த தலைமுறை அடுத்தடுத்த சந்ததியில் பாதிக்கப்படக்கூடாது இன்னைக்கு போராடிட்டு இருக்கிறார். அதனாலதான் தென்னகத்தில் இருக்கிற எல்லா முதலமைச்சரும் சென்னையில இருபத்தி ரெண்டாம் தேதி நம்முடைய முதலமைச்சருடைய அழைப்பை ஏற்று சென்னைக்கு வராங்க. தமிழ்நாட்டுல சென்னை தலைநகரத்துல மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியுடைய தலைமையில ஆந்திராவுடைய chief minister, Karnataka chief minister, Kerala chief minister, Telangana chief minister, எல்லா சீஃப் மினிஸ்டரும் இந்தியாவில் யாரெல்லாம் மோடி அரசாங்கத்திற்கு கொள்கைக்கு எதிராக இருக்கிறார்களோ எல்லா முதலமைச்சரும் இன்றைக்கு தமிழ்நாட்டை நோக்கி சென்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அழைப்பை ஏற்று வர இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு மாநாடு நடத்துறார். இது இது நடத்துறதுனால தலைவருக்கு என்ன, நீங்க ஓட்டு போட போறீங்க, நாங்க ஜெயிக்க போறோம், ஆட்சிக்கு வர போறோம், அதுவே ஒரு வேலையா? ஆனா அதை தாண்டி இந்த தலைமுறையை தாண்டி தலைமுறை தலைமுறையை தாண்டி எதிர்கால சந்ததியர் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், அவர்களுக்கான உரிமைகளை நாம் பெற்றுத்தர வேண்டும். அந்த நோக்கத்தோடு தான் திமுக போதுமா? வெறும் தேர்தலுக்காக மட்டுமே மக்களை கூட்டி பேசிட்டு எலெக்ஷன்ல ஓட்டு வாங்கிட்டு நாலு திட்டங்களை கொடுத்துட்டு மறுபடியும் அடுத்த எலெக்ஷன் வர கட்சி திமுக கிடையாது. கொரோனா காலத்துல எந்த கட்சிக்காரங்களாவது ரோட்டுக்கு வந்தாங்களா? திமுக காரங்க மட்டும்தான் ரோட்டுக்கு வந்து இது போன்ற நிவாரண பொருட்கள் எல்லாம் கொடுத்தாங்க. அன்னைக்கு எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருந்தது. ஆனா இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சியும் எலெக்ஷன் வரும்போது ஓட்டுக்காக வராங்க. அங்கங்க சினிமாவில் நடிச்சவங்க இன்னைக்கு கிளம்பி வந்துட்டான், நாளைக்கு நான் தான் முதலமைச்சர். முதல்ல நீ நடுவோட்டுக்கு வந்து இந்த வெயில்ல எவ்வளவு வெயில்ல உட்கார்ந்து, இந்த மாதிரியான வெயில் இந்த நடிகருடைய முகத்துல என்னைக்காவது பட்டிருக்குமா? எங்கேயாவது ஒரு மழை வெள்ளத்துல போய் இந்த நடிகர்லாம் இறங்கி மக்களை காப்பாத்திருப்பாங்களா? எங்கேயாவது வந்து மக்கள் மோசமான நிலையில வாழ்ந்திருக்கக்கூடிய துர்நாற்றம் வீசக்கூடிய இடத்துல வந்து அந்த மக்களை இருந்து நீங்க பாதுகாத்திருக்கீங்களா? கொரோனா காலத்துல எங்கேயாவது வந்து ரோட்டுக்கு வந்து ஒரு கிலோ அரிசி ஒரு பைய கொடுக்க முடியுதா? இதெல்லாம் செய்யாதவங்க இன்னைக்கு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க, நாளைக்கு நான் முதலமைச்சர்ன்றாங்க.
எல்லாம் சொல்லிட்டு போட்டாலாம் காமெடி. தமிழ்நாட்டு மக்கள் பகுத்தறிவு உள்ளவர்கள். தந்தை பெரியாரால் ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பே பகுத்தறிவை விளைவித்த காரணத்தாலதான் இன்னைக்கு பாரதிய ஜனதா போன்ற கட்சிகள் தமிழ்நாட்டுல ஜெயிக்க முடியல. ஆனா அதே நடிகர்களால ஜெயிச்சிட முடியுமா? எல்லாரும் எம்ஜிஆர் ஆயிட முடியுமா? எம்ஜிஆர் மட்டும்தான் நடிச்சனால வந்துட்டாரா? எம்ஜிஆர் திமுகவுடைய பொருளாளராக இருந்தார். திராவிட முன்னேற்ற கழகத்துல உழைச்சார். பேரறிஞர் அண்ணாவோட இருந்து பணியாற்றினார், கலைஞரோடு இருந்து பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு மும்முனை போராட்டத்துல இதே அண்ணா சாலையில எம்ஜிஆர் தன்னுடைய தோல்ல கதராடையில போட்டு கதர் துணியில தான் மக்கள் வாழ்க வேண்டும் அண்ணா சொன்ன கோரிக்கை கேட்க தெரு தெருவா எம்ஜிஆர் போய் விற்றார். திமுகவுடைய தொண்டரா இருந்து, திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினரா இருந்து, திமுகவுடைய பொருளாளரா இருந்து, அப்படிதான் எம்ஜிஆர் முதலமைச்சராக தவிர வெறும் மாவு பூசிக்கிட்டு மேக்கப் போட்டுக்கிறனாலே எம்ஜிஆர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வரவே இல்லை. அம்மையார் ஜெயலலிதா நடிகையினால் முதலமைச்சர் வந்தாரா? ஜெயலலிதா அம்மையார் எம்ஜிஆரோடு கட்சியில பயணித்த காரணத்தினால், அதிமுகவுடைய கொள்கை பரப்பு செயலாளர் இருந்து பணியாற்றிய காரணத்தினால், நாடாளுமன்ற மேலவை உறுப்பினராக இருந்து பணியாற்றிய காரணத்தினால், பட்டி தொட்டிகளாம் தமிழ்நாடு முழுவதும் குக்கிராமங்கள் எல்லாம் ஏடிஎம்கே கொடிகளை கையில் சிவக்க சிவக்க கொடியேற்றிய காரணத்தினால் தான் ஜெயலலிதா முதலமைச்சராக தவிர ஜெயலலிதா நடிகை என்பதற்காக முதலமைச்சராக உள்ளேன். நடிகர்களுக்கும் இந்த நாட்டுக்கும் தொடர்பு இருக்கிறது என்று பம்மாத்து காட்டுகிறார்கள். ஆனால் இவர்களெல்லாம் அரசியலில் வந்து மக்கள் பணியாற்றினார்கள், மக்களுக்காக இருந்து பேசினார்கள், விடிய விடிய தேர்தல் பிரச்சாரத்தை செய்தார்கள். பிறர் போல இன்றைக்கு கேரளா வேண்டிய வந்து விட்டு கையாட்டுவதும் காலாட்டுவதும் சும்மா சினிமா டான்ஸ் ஸ்டெப் போடு போதெல்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யாரும் அன்றைக்கு கிடையாது. இதையெல்லாம் நான் ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைய இளைய தலைமுறையாலும் சரி அல்லது இளம் மகளிராலும் சரி, ஒரு சினிமா முகத்தில் ஒரு நடிகன் வருகிறார் என்பதற்காக பார்க்கலாம், போகலாம். ஆனா எல்லாமே ஓட்டா திரும்ப மாட்டான். நீங்க யோசிச்சு பார்க்கணும், யார் நம் கூட இருந்தாங்க, யார் நமக்காக செயல்பட்டாங்க, யார் நமக்காக பணியாற்றினாங்க, யார் நம்ம கூப்பிட்டா வருவாங்க அப்படின்ற சிந்தனை தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் இருக்கிறது. குறிப்பாக பெண்களுக்கு இருக்கிறது. ஆயிரம் ரூபாய், ஒரு ஆயிரம் ரூபாய் உங்களை நினைச்சா உங்களை மீறி யாரும் உங்க பர்சனல் எடுக்க முடியாதுமா. அந்த உரிமையை கொடுத்தது நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள். எல்லாம் நம்ம கிட்ட பணத்தை வாங்கி சினிமா தியேட்டர்ல டிக்கெட்டை வாங்கி நம்ம போய் படம் பார்த்து அவனை கோடீஸ்வரன் ஆக்கி இருக்கிறோம். ஆனால் தலைவர்கள் இன்றைக்கு கொள்கையை கொடுத்து ஆட்சி கொடுத்து நம்மிடத்தில் பணத்தை கொடுக்கிறார்கள், திட்டங்களை கொடுக்கிறார்கள். இதுதான் சினிமா காரங்களுக்கு நமக்கு ஒரு வித்தியாசம். என்ன நீங்க பெருசா செஞ்சிட்டீங்க? எங்க வீட்டு காசை வாங்கி நாங்க கொடுக்குற டிக்கெட் காசை வாங்கிக்கிட்டு நீங்க பல படத்துல ஹீரோவா சம்பா ஹீரோவா வளம் வந்து கோடிக்கணக்கா சம்பாதிச்சு இந்த நாட்டுக்கு என்ன பிரயோஜனம்? நீ பெரிய ஹீரோவா இருந்தா கூட இந்த நாட்டுக்கு என்ன பிரயோஜனம்? நீ பெரிய நடிகனா இருந்தா எனக்கு என்ன பிரயோஜனம்? நாட்டுக்காக நீ இந்தியா வந்து இறங்குனியா, நடந்தியா, வீதி வீதியா போனியா, இதெல்லாம் இனிமேட்டு செய்வாங்க.
எப்ப செய்வாங்க? தேர்தல் வர்றதுக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடி செய்வாங்க. அது யார் வேணா செய்யலாம். ஆனால் இந்த நாட்டை கொள்கை ரீதியில் மக்களுக்காக ஒவ்வொரு காலகட்டத்திலும் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் காலத்திலிருந்து ஒவ்வொரு சமூக நல திட்டங்களை கொடுத்து வரக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். அந்த வகையில் நாங்கள் உங்களோடு இருக்கிறோம், நீங்கள் எங்களோடு இருக்கிறீர்கள். இது மக்கள் ஆட்சி, மக்களுக்கான ஆட்சி, இது உங்கள் ஆட்சி. இந்த ஆட்சி மீண்டும் தொடர வேண்டும். நம்முடைய தலைவர் தளபதியுடைய கரத்தை இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறு பலப்படுத்த வேண்டும். தமிழ்நாடு பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் மீண்டும் தமிழ்நாட்டில் உங்கள் ஆதரவு பெற்றிருக்கக்கூடிய இந்த அரசு தொடர வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.